சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியார்களே, கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையை பல தேவைகளுக்கு மத்தியிலே தான் அமைத்து வைத்திருக்கிறான். உலகத்தில் தேவையில்லாதவர்கள் யாருமே கிடையாது. எல்லோருமே ஏதாவது ஒரு வகையில் தேவைப்பட்டவர்களாக இருப்பார்கள். அந்த தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக வேண்டி பயணம் என்பது மிக முக்கியமானது. பயணம் என்பது இன்றியமையாத ஒன்றாகும். ஒவ்வொரு மனிதனும் ஏதோ ஒரு வகையிலே ஒரு பயணத்தில் இருந்து கொண்டே இருப்பார். நம்முடைய வாழ்க்கையே ஒரு பயணம். இந்த பயணத்திற்கு உள்ளே பல பயணங்களை நிகழ்த்த வேண்டிய சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். இந்த பயணங்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே பல இடங்களிலே அல்லாஹ் சொல்கின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேடிச் சென்ற பயணத்தை சூரத்துல் கஹ்ஃபிலே அல்லாஹ் சொல்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுக்கு பயந்து மதியனை நோக்கி பயணம் செய்த அந்த பயணத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாங்கள் வாழ்ந்த பகுதியிலிருந்து மக்காவிற்கு சென்ற விஷயத்தை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான். ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சில படிப்பினைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி சில ஊர்களுக்கெல்லாம் சென்றார்கள் என்ற விஷயத்தை அல்லாஹ் பயணத்தை பற்றி பேசுகின்ற போது அல்லாஹ் பேசுகிறான். இவ்வாறு பயணங்களை பற்றி பல இடங்களிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வரலாறுகளாக நிகழ்வுகளாக அல்லாஹ் சொல்கின்றான். ஒரு கட்டத்தில் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பதினோரு பிள்ளைகள், பத்து பிள்ளைகள் அந்த நாட்டினுடைய மன்னர் அவர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்று கூட தெரியாமல் அவர்களிடமிருந்து அந்த ரேஷன் முறையிலே கொடுக்கப்பட்ட அந்த தானியங்களை பெற்று வருவதற்காக வேண்டி அந்த பத்து பேரும் பயணம் செய்து சென்றார்கள். அப்படி செல்லுகின்ற போது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவ்வாறு பயணம் செய்த தன்னுடைய பிள்ளைகளுக்கு உபதேசங்களை செய்து, நீங்கள் அனைவரும் ஒன்றாக செல்ல வேண்டாம், நீங்கள் பிரிந்து பிரிந்து செல்லுங்கள். தன்னுடைய விளக்கத்தில் பத்து பேரும் ஒன்னா போனா திஷ்டி படும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அப்படி சொன்னாங்கிற மாதிரி விளக்கத்தில் எழுதுவாங்க. ஏதோ ஒரு வகையில் அப்படி சொல்லி ஒரு துவா செய்வார்கள். அது துவா என்பது அல்லாவை புகழ்ந்த நிலையிலே சொல்வார்கள். ஃபல்லாஹு ஹைருன் ஹாஃபிலன் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். அல்லாஹ் சிறந்த பாதுகாவலனாக இருக்கிறான். வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன், அவன் சிறந்த இரக்கம் உள்ளவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன அந்த வார்த்தையை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான். பயணம் என்று சொன்னாலே அது பாதுகாப்பு நிறைந்ததாக இருக்க வேண்டும். பயணத்திற்கு வாகனம் என்பது மிக முக்கியமானது. அந்த வாகனத்தை பற்றி குர்ஆனிலே சொல்கிற போது குதிரையாக இருந்தாலும் கழுதையாக இருந்தாலும் கோவேறு கழுதையாக இருந்தாலும் அல்லது மற்ற வாகனங்களாக இருந்தாலும் அனைத்தையும் நம்முடைய கைவசத்திலே வசப்படுத்தி கொடுத்தது யார்? அல்லாஹ். அல்லாஹ் தான் வசப்படுத்தி கொடுத்தான். நாம் நேற்றைய தினம் வந்த திடுக்கம் நிறைந்த செய்தியை நாம் எல்லாம் கேள்விப்பட்டு மனம் பதபதைக்கிறது. அது யாருடைய உயிராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஏறக்குறைய முஸ்லீம்களுடைய உயிர் மட்டும் இருபத்தாறு பேர் உயிர் பிரிந்திருக்கிறது. இருபத்தாறு பேர் அந்த பிளைட்ல சென்றவர்கள் முஸ்லீம்கள். நம்ம அதை பார்க்க தேவையில்லை. இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பயணிகள் அந்த ஏர் இந்தியா விமானத்திலே சென்றிருக்கிறார்கள். லண்டனுக்கு புறப்பட்ட அந்த விமானம் அறுநூறு அடி தூரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் திடீரென்றார் போல புறப்பட்ட ஐந்து நிமிடங்களிலேயே கீழே விழுகிறது. விழுந்தது எங்கே? ஒரு மெடிக்கல் காலேஜினுடைய ஹாஸ்டல்ல போய் விழுவுது. அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் எந்த நிலைமையில் இருந்திருப்பாங்க? அந்த பயணிகள் அனைவருடைய நிலைமையும் எப்படிப்பட்ட நிலை என்று தெரியாது. அநேகமாக இறந்தவர்கள் தான். அதிலே நம்முடைய இந்தியாவை சேர்ந்தவர்கள் மாண்டவர்கள் நூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் இந்தியர்கள், ஐம்பத்தி மூன்று பேர் பிரிட்டிஷ் நாட்டை சார்ந்தவர்கள், ஏழு பேர் போர்ச்சுக்கலை சேர்ந்தவர்கள், இப்படி கணக்கிடப்படுகிறது. ஆனா ஆச்சரியம் என்னன்னு சொன்னா ஒரே ஒரு மனிதர் மட்டும் பாதுகாக்கப்படுகிறார், தப்பித்துக் கொள்கிறார். சில காயங்களோடு தப்பித்துக் கொள்கிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கு ஆயுளை எவ்வளவு காலம் வைத்திருக்கிறானோ அவ்வளவு காலம் நிச்சயமாக என்ன செய்வான்? பூர்த்தி செய்வான். ஒருவனுடைய ஆயுள் முடியணும் என்று அல்லாஹ் நினைத்தால் அது எந்த கட்டம் வந்தாலும் உலகமே சேர்ந்து தடுத்தாலும் நிச்சயமாக அதை தடுக்க முடியாது, அந்த ஆயுள் முடிந்துவிடும். இதற்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு தான் இந்த விமானத்தினுடைய இந்த பாதிப்பு. அருமையான பெருமக்களே, அனைவரும் அந்த மக்களினுடைய குடும்பத்துக்காக வேண்டி மன நிம்மதிக்காக துவா செய்ய வேண்டும். எல்லோருடைய உயிரும் உயிர் தான். ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் எத்தனை கனவுகள் இருந்திருக்கும். ஆசை ஆசையாக திருமணம் முடித்த புதிதிலே தன்னுடைய கணவனை லண்டனிலே போய் பார்ப்பதற்காக வேண்டி முதன் முதலாக லண்டனுக்கு பயணமான ஒரு பெண்மணி அங்கே இறந்திருக்கிறார்.
இதே போல பல பேருடைய நிலைமை. நாம் இங்கே பேச வருவது நேற்றைய செய்திகளை மட்டுமல்ல, செய்தியை பற்றிய படிப்பினை. இன்றைக்கு நாமெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், சம்பாத்தியம் செய்கிறோம், ஓடுகிறோம், ஆடுகிறோம், எங்கெங்கோ பயணம் செய்கிறோம். நம்முடைய கால நிர்ணயம் என்பது என்ன? வயசா போச்சு, ஹஜ்ஜிக்கு போறதுக்கு சொல்லுவாங்கல்ல, என்னங்க வயசா போச்சு, இப்பதானே நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது, என்ன வசதியா இருந்தாலும் ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்தா பேணுதலா இருக்கணும்ல, ஹராமெல்லாம் கொஞ்சம் பேணுதலா இருக்கணும். அதனால கொஞ்ச நாள் அப்படி செய்யறது அதான அர்த்தம். ஹராமை செய்ய வேண்டிய ஹராமையெல்லாம் செஞ்சுக்கிட்டு ஒரு அறுபது வயசு ஆனதுக்கு பின்னால என்ன செய்யலாம், ஹஜ்ஜிக்கு போகலாம். இதுவா இஸ்லாம்? அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா முப்பது வயதிலே நம்மை அழைத்தாலும் இறைவா நான் அமல்களோடு உன்னிடத்தே வருகிறேன் என்று தயார் நிலையிலே இருப்பதுதான் இஸ்லாம். கண்ணியமானவர்களே, இந்த பயணத்தை பற்றி பேசுகிற போது நம்முடைய இளைஞர்களுக்கும் சரி, நம்முடைய சமுதாய மக்களுக்கும் சரி, இஸ்லாம் சொல்லக்கூடிய பாடங்கள் மிக மிக அதிகம். பயணத்திலே எவ்வளவு பாதுகாப்பு நிறைந்த நிலையில் இருக்க வேண்டும் என்ற விஷயங்களை எல்லாம் குர்ஆனும் ஹதீஸும் நிறைய விளக்கங்களும் நமக்கு சொல்லித் தருகிறது. இதிலே பிரயாணத்தினுடைய சமயத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்ற, என்னென்ன சொல்லுவார்கள் என்ற விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு முக்கியமான விஷயங்கள் இதன் மூலமாக தெரிகிறது. பிரயாணத்தை பற்றி சொல்வார்கள், எவ்வளவு சொகுசு நிறைந்த பயணமாக இருந்தாலும் அஸ்ஸஃபரு கித்அத்தும் மினன் நார் என்று சொல்வார்கள். பிரயாணம் என்பது நரகத்தின் ஒரு துளி, நெருப்பின் ஒரு துளி என்று சொல்வார்கள். பாதிப்பு இல்லாத, அசௌகரியம் இல்லாத பயணம் என்பது கிடையவே கிடையாது. எல்லா பயணங்களிலும் அசௌகரியம் என்பது உண்டு. கண்ணியமானவர்களே, இந்த நிலையில் நம்முடைய பயணம் பாதுகாப்பு நிறைந்த பயணமாக இருக்க வேண்டும் என்றால் இஸ்லாம் பயணத்தை பற்றி என்ன சொல்கிறது, இதை பார்க்க வேண்டும். இப்போ ஹஜ்ஜிக்கு போயிருக்கிறாங்க. ஹஜ்ஜிலே சென்ற சமயங்களிலே சில இடங்களிலே சில பாதிப்புகள், பஸ்ல மதீனாவுக்கு போகும்போது சில பாதிப்புகள் நடக்கத்தானே செய்யுது. ஆனா அதே சமயத்தில் நாம் செய்யக்கூடிய அந்த பயணத்தில் அல்லாஹ்வுடைய திக்ர் என்று இருந்தால் அது ஷஹாதத்தை நமக்கு பெற்றுத்தரும், சிறந்த மரணத்தை நமக்கு பெற்றுத்தரும். அதான் நம்ம சொல்ல வருது. மரணத்தை விட்டு யாருமே பாதுகாப்பு பெற முடியாது. மரணம் ஒரு நேரத்திலே வரணும் என்று இருந்தால் நிச்சயமாக வந்தே தீரும். ஆனால் அந்த மரணம் கொடூரமானதாக, மனிதனுடைய உடலை சின்ன பின்னப்படுத்தக்கூடியதாக, திடீர் மரணங்களாக, கலிமா சொல்வதற்கு கூட அவகாசம் இல்லாத மரணமாக ஆகிவிடக்கூடாது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். ஒரு ரெண்டு மூணு நாளாவது படுத்த படுக்கையா இருந்து நான் என்னென்ன பாவத்தை எல்லாம் செஞ்சுட்டேனேன்னு நம்மளுடைய லிஸ்ட் போட்டு, இறைவா நான் மூத்தா போற சமயத்துல என்னுடைய இந்தந்த பாவத்தை எல்லாம் புடிச்சிடாதையா அல்லாஹ், என்னை மன்னிச்சிரு என்று சொல்லி ரெண்டு மூணு நாள் இஸ்திக்ஃபாருக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா ஒரு நேரத்தை நமக்கு கொடுத்து, அதுக்கு பின்னால எனக்கு மரணம் வரப்போகிறது என்ற நினைவில் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவோடு சிரித்த முகத்தோடு மரணம் அடையக்கூடிய அந்த பாக்கியம் இருக்கிறதே, சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய பாக்கியம். சில மகான்களுடைய வரலாறுகளை பார்க்கிறோம். மரணம் வரும் என்று தெரிந்தவுடன் அவர்கள் என்ன செய்வார்கள்? தன்னுடைய குடும்பத்தாரிடத்தில் சொல்வார்கள், என்னை விட்டு பிரிந்து விடுங்கள், நான் ஒது செய்ய போகிறேன், சிறிது நேரத்திற்கு பிறகு என்னை வந்து பாருங்கள் என்று சொல்வார்கள். ஒது செய்வார்கள், அத்தர் பூசுவார்கள், அழகாக என்ன செய்வார்கள், ரெண்டு ரக்காத் தொழுவார்கள், துவா செய்வார்கள், காலை நீட்டி படுத்துக் கொள்வார்கள். ரூஹு பிரிஞ்சிடும். ரூஹு வாங்க வரக்கு வரக்கூடிய மலக்குமார்களுக்கு சலாம் சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ், இப்படிப்பட்ட மரணம். அருமையான பெருமக்களே, இது மாதிரியான திடீர் மரணங்களை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? ஃபுஜாஅத்தில் மௌத், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் ஃபுஜாஅத்தில் மௌத், திடீர் மரணத்தை விட்டு உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் யா அல்லாஹ் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். திடீர் மரணம் யாருக்கும் வந்துடக்கூடாது. அதுக்காக வேண்டி படுத்த படுக்கையா வருஷக்கணக்கிலையும் கிடந்துடக்கூடாது. நம்முடைய விழிப்புணர்வை உருவாக்குவதற்காக வேண்டி சிந்தனையை தட்டி எழுப்பி உனக்கு மரணம் வந்து விட்டது, கடைசி நேரத்துக்கு தயாராக என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் கடைசியிலே உருவாக்கி நமக்கு மௌத்தை கொடுக்க வேண்டும். இதுதான் அழகான மௌத். கண்ணியமானவர்களே, பிரயாணம் என்பது மூன்று வகையாக இருக்கும். ஒன்று ஹராமான பிரயாணம், எந்த ஒரு காரியத்தை செய்யக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறதோ அதற்காக பயணம் செய்வது, இது அறவே கூடாது. இரண்டாவது பயணம் கடமையான பிரயாணம், நன்மையான பிரயாணம், ஹஜ்ஜிக்கு போவது, உம்ராவுக்கு போவது, இது மாதிரியான, அல்லது சொந்த பந்தங்களை பார்க்க போறது, நலன் விசாரிக்க செல்வது, இதெல்லாம் நன்மையான பிரயாணங்கள். அதே மாதிரி கூடுமான பிரயாணம் ஆகும், இது கூடும் என்று சொல்லக்கூடிய பிரயாணம், வியாபாரத்துக்காக போறது, அல்லது ஒரு நண்பரை பார்க்கறதுக்காக வேண்டி போறது, அல்லது இஸ்லாம் அனுமதித்த வகையிலே சுற்றி பார்ப்பதற்காக செல்வது, இது மாதிரியான பயணங்கள் எல்லாம் ஆகமாக்கப்பட்ட பயணம். பயணம் என்பது இஸ்லாத்திலே அங்கீகரிக்கப்பட்ட ஒன்று என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த வசனம் எப்போ அருளப்பட்டது என்ற விஷயத்தை நாம் கொஞ்சம் கவனிக்கணும். அது என்ன?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஆரம்பத்தில் வஹி அறிவிக்கும் போது அந்த திடுக்கத்தின் காரணத்தினால் பல மாதங்களாக படுக்கையிலிருந்து எழுந்திருக்கவே இல்லை. பல மாதங்களுக்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கிய ஒரு அத்தியாயம் தான் முஸம்மில் முத்தஸிர் என்ற அத்தியாயம். இந்த முத்து முஸம்மில் அத்தியாயத்தினுடைய கடைசி பகுதியிலே அல்லாஹ் என்ன சொல்கிறான் தெரியுமா? நபி அவர்கள் முடங்கி கிடந்த நேரம், சரியா குளிக்கிறதில்ல, சரியா வாழ்க்கையில ஈடுபடுறதில்ல, அப்படியே முடங்கி போய் என்னமோ நடக்குது என்னமோ நடக்குதுங்கிற பதட்டத்திலேயே கடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்துல தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரெண்டு அத்தியாயங்களையும் நபி அவர்களுடைய உள்ளங்களுக்கு உற்சாகத்தை ஊட்டுவதற்காக வேண்டி அல்லாஹ் இறக்கினான். யா அய்யுஹல் முத்தஸிர பாருங்களேன், அது அழகா நபி அவர்களுக்கு அல்லாஹ் உட்கார வச்சு ஒரு ஆசிரியர் பாடம் நடத்துற மாதிரி இருக்கு. யா அய்யுஹல் முத்தஸிர், போர்வையை போர்த்தி கொண்டு படுத்திருப்பவரே, கும் எந்திரிங்க, ஃபஅந்திர், மக்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள், வசியாபக ஃபத்தஹிர், உங்களுடைய ஆடைகளை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், வசியாபக ஃபத்தஹிர் வர்ருஜ்ஸ ஃபஹ்ஜுர், இன்னும் நீங்கள் அசுத்தங்களை விட்டும் அப்புறப்படுத்தி விடுங்கள், மேலும் அல்லாஹ்வை தக்பீர் சொல்லுங்கள், நீங்கள் நன்மையை எதிர்பார்க்காமல் நீங்கள் என்ன செய்யுங்கள், நீங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள், உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் விஷயத்திலே பொறுமையாக இருங்கள். இதெல்லாம் அல்லாஹ் தஆலா சூரத்துல் முத்தத்தினுடைய ஆரம்பத்தில் சொல்லக்கூடிய வசனம். முஸம்மிலுடைய கடைசி வசனத்தில் அல்லாஹ் என்ன பேசுகிறான் தெரியுமா? இன்ன ரப்பக யஅலமு அன்னக தகூமு அத்னா மின் சுலுசைல் லைல். இது ஒரு நீண்ட ஆயத்து. இந்த ஆயத்தில் அல்லாஹ் தஆலா இடையில கொண்டு வர்றான், ஃபக்ரவு மா தயஸ்ஸர மின், உங்களால் முடிந்த அளவுக்கு கொஞ்சமாவது ஓதுங்க. வாக்கி ஃபக்ரவு மா தயஸ்ஸர மினல் குர்ஆன், குர்ஆனிலிருந்து ஓதுங்கள். அலிம, அல்லாஹ்வுக்கு தெரியும், அன் சயகூனு மின்கும் மர்லா, குர்ஆனை நிறைய ஓதி தொழுவக்கூடிய அளவுக்கு சக்தி இல்லாத நோயாளிகளும் உங்களில் இருக்கலாம். வாகரூன யத்ரிபூன ஃபில் அர்லி யப்தகூன மின் ஃபத்லில்லாஹ், அல்லாஹ்வுடைய ரிஸ்கை தேடி பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி பயணம் செய்யக்கூடியவர்களும் இருக்கலாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த இடத்துல அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? பயணம் செய்து தன்னுடைய வருமானத்தை தேடுவது என்பது மார்க்கத்தில் ஒரு அங்கம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதனால இந்த மாதிரியான பயணங்களின் மூலம் உங்களுடைய உள்ளத்தை விசாலப்படுத்துங்க, உங்களுடைய உள்ளங்களிலே நிம்மதியை உண்டாக்கி கொள்ளுங்கள். இதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய வார்த்தை. பயணம் என்பது இன்றியமையாத ஒன்று. இப்ப இந்த வகையில பயணம் செய்கிற போது என்னென்ன நன்மைகளை கடைபிடிக்க வேண்டும், என்னென்ன ஒழுக்கங்களை கடைபிடிக்க வேண்டும் என்ற விஷயங்களை எல்லாம் நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். பயணம் பாதுகாப்பா இருக்கணுமா?
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா ஹம்ம அஹதுக்கும் பில் அம்ரி, யாராவது ஒருவர் உங்களிலே ஏதாவது ஒரு நோக்கத்தை கொண்டு நியத்து வைத்து விட்டார், ஏதாவது ஒரு நோக்கத்துக்காக வேண்டி வெளியே போகணும் நியத்து வச்சுட்டா, ஃபல் யர்க ரக்அத்தைனி, இரண்டு ரக்காத்துகளை தொழுது கொள்ளட்டும், மின் கைரில் ஃபரீலா, அது ஃபர்து அல்ல, அது நஃபிலான சுன்னத்தான ஒரு தொழுகை தான். சும்மல் யகுல், அந்த ரெண்டு ரக்காத்தை தொழுது முடிச்சதுக்கு பின்னால ஒரு துவாவை நபி அவர்கள் இஸ்திகாராவுடைய துவாவை சொல்லி தராங்க. அந்த துவாவுடைய நன்மை என்ன தெரியுமா? அந்த துவாவை நபி அவர்கள் என்ன சொல்லி தந்தாங்களோ அந்த துவாவை அப்படியே பாடமாக்கி ஓதுறது ஒரு வகை, அதான் நல்லது. ஆனா அதே சமயத்துல இதனுடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, யா அல்லாஹ், எனக்கு நன்மையை உன்னிடமிருந்து வேண்டுகிறேன், இந்த பயணத்தின் மூலம் நன்மை கிடைக்கும் என்றிருந்தால் இந்த பயணத்தை எனக்கு நிகழ்த்தி தருவாயாக, உன்னுடைய ஆற்றலை கொண்டு எனக்கு நன்மையை தருவாயாக. அல்லாஹும்ம இன்னி அஸ்தகீருக பிஇல்மிக வ அஸ்தக்திருக பிகுத்ரத்திக வ அஸ்அலுக மின் ஃபத்லிகல் அஸீம், உன்னுடைய அருட்கொடையை, மகத்தான அருட்கொடையை உன்னிடத்திலே நான் வேண்டுகிறேன். ஃபஇன்னக தக்திரு வலா அக்திரு, நான் பயணம் பண்ண போறேன், நான் லாபம் சம்பாதிக்க போறேன், பயணம் பண்றது என்னுடைய கையில இல்ல, உன்னுடைய ஆற்றலுக்கு உட்பட்டது. அங்க போய் சம்பாதிக்கிறது என்னுடைய கையில இல்ல, உன்னுடைய ஆற்றலுக்கு உட்பட்டது. ஃபஇன்னக தக்தீர் வலா அக்திர், எனக்கு சக்தி எதுவும் இல்லை, உனக்கு தான் எல்லா சக்தியும் இருக்குது. வத்தஅலம் வலா ஆலம், அங்க போற பாதையிலேயோ போன இடத்திலேயோ என்ன நடக்கும்ங்கிறது எனக்கு தெரியாது, உனக்கு நல்லா தெரியும். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு அற்புதமான துஆ. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு அடுத்து சொல்லித் தருகிறார்கள், வ அன்த அல்லாமுல் குயூப், மறைவான விஷயங்கள் அனைத்தையும் நீ அறிந்தவனாக இருக்கிறாய். அல்லாஹும்ம இன் குன்த தஅலம் அன்ன ஹாதல் அம்ர கைருல் லீ ஃபீ தீனி வ மஆஷி வ ஆகிபத்து அம்ரி, நான் செய்யக்கூடிய இந்த பயணம், நான் ஏற்படுத்தக்கூடிய இந்த காரியம் எனக்கு நல்லதாக இருந்தால், எனக்கு கைரை தரக்கூடியதாக இருந்தால், நல்ல முடிவை உடையதாக இருந்தால் எனக்கு அதை நிகழ்த்தி வைப்பாயாக, இல்லை என்று சொன்னால் அதை தட்டி விடுவாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை நீங்க கேளுங்கன்னு சொன்னாங்க. இது தமிழ்லையும் கேட்கலாம். இந்த மாதிரி துவா கேட்டுக்கொண்டு என்ன செய்யணும், நம்ம அந்த பயணத்தை புறப்படணும். பயணத்திற்காக புறப்படும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நேரத்துல பயணம் பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க. அதாவது வியாபாரத்துக்காக நீங்கள் புறப்படும் போது அதிகாலை நேரத்தில் உங்களுடைய பயணத்தை மேற்கொள்ளுங்கள், அது உங்களுக்கு பரக்கத்தை உண்டாக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கின்ற போது அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீ புக்கூரிஹிம், யா அல்லாஹ் அவர்களுடைய காலை நேரங்களிலே நீ பரக்கத் செய்வாயாக என்று நபிகள் நாயகம் என்ன செய்ய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு துஆ செய்திருக்கிறார்கள். அதே போல காலை நேரத்திலே பயணம் செய்ய வேண்டும். இரவு நேரங்களிலே லவ் அன்னன் நாஸ யஅலமூன மினல் வஹ்தா மா அலமு மா சார ராகிப பிலைலின் வஹ்தஹு, நான் அறிந்த விஷயத்தை நீங்கள் அறிவீர்களேயானால் நிச்சயமாக நீங்கள் இரவு நேரத்தில் தனியாக பயணம் செய்ய மாட்டீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பயணம் செய்கிறதா இருந்தா பயண கூட்டாளிகளை உருவாக்கிக்கிறணும். மூணு பேர் இருந்தா அதுல ஒருத்தரை அமீராக ஆக்கிக் கொள்ளணும். இதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, அது மட்டுமல்ல, இதை நாம் சுருக்கமாக நாம் சொல்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணத்தை ஆரம்பிக்கின்ற போது என்ன செய்வார்கள்? நம்ம குடும்பத்தார்ட்ட பயணம் சொல்றோம்ல, நம்ம மனைவிட்ட நம்ம பிள்ளைகள்கிட்ட பயணம் சொல்லும் போது நபி அவர்கள் இப்படி சொல்லுவாங்க. அதாவது அஸ்தௌதிஉக்குமுல்லாஹ் அஸ்தௌதிஉக்குமுல்லாஹ அல்லதி லா துதிஉ வதாயு, யாருடைய பொறுப்புகள் வீணாகாதோ அந்த அல்லாஹ்வை உன் மீது நான் பொறுப்பு சாட்டுகிறேன். அல்லாஹ்ட்ட பொறுப்பு சாட்டிடுறது. உன்னை நான் தனியா விட்டுட்டு போறேன், ஆனா யாருடைய பாதுகாவல்ல விட்டுட்டு போறேன்? அல்லாஹ்வை பொறுப்பு சாட்டி விட்டுட்டு போறேன். அல்லாஹ்வுடைய பாதுகாவல்ல விட்டுட்டு போறேன். அல்லாஹ்வுடைய பாதுகாவல் என்ன செய்யாது? ஒருபோதும் வீணாகாது. அல்லாஹ் பொறுப்படுத்திக் கொண்டால் அந்த பொறுப்புகள் அனைத்தும் சீராக அமைந்திருக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். பயணம் அனுப்புறவங்க, பயணம் பயணம் சொல்லிட்டு வர்றோம் பாருங்க, யாரிடத்தில் பயணம் சொல்றோமோ அவர்களிடத்தில் நம்ம சொல்லும் போது அஸ்தௌதிஉக்குமுல்லாஹ லா அல்லதி லா துதிஉ வதாயு என்று சொல்லணும். யார்ட்ட யார பயணம் அனுப்புறோமோ அவர்களுக்கு நாம சொல்லக்கூடிய துஆ என்னன்னு சொன்னா அஸ்தௌதிஉல்லாஹ தீனக வ அமானத்தக வ கவாத்திம அமாலிக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரையாவது பயணம் அனுப்புவார்களே ஆனால் இப்படி துஆ செய்வார்கள். அஸ்தௌதிஉல்லாஹ தீனக வ அமானத்தக வ கவாத்திம அமாலிக. உன்னுடைய பாதை, உன்னுடைய பாதுகாப்பு, உன்னுடைய செயல்களின் முடிவு அனைத்தையும் அல்லாஹ்விடத்திலே நான் ஒப்படைத்து நீ அல்லாஹ்வுடைய பாதுகாவலோடு போய்விட்டு வா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்திலே எனக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு உபதேசத்தை செய்யுங்கள் என்று சொல்லும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஸவ்வத் பித்தக்வா, தக்வாவை உன்னுடைய பயண சாமானாக எடுத்து சொல் செல் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். பயணம் இருக்குது பத்திலா, நம்ம குடும்பத்தார், நம்முடைய சமூக மக்கள், நம்முடைய தெருவாசிகள், நம்முடைய பக்கத்து வீட்டார், நம்முடைய சொந்த பந்தங்கள் அனைத்தை விட்டும் தனியாக செல்லக்கூடிய ஒரு நிலை. எந்த பாவத்தை வேண்டுமானாலும் செய்யலாம், ஆனால் தக்குவாவை மட்டும் நம்முடைய கைச்சரக்காக சாமானாக நம்முடைய பிரயாண பொருளாக எடுத்து செல்வோமேயானால் எந்த பாவத்தை செய்வதற்குரிய தைரியம் என்ன செய்யாது, நமக்கு வராது என்ற அடிப்படையில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வந்தார். இன்னி உரீது அன் உசாஃபிர ஃபஸவ்வித் யா ரசூலல்லாஹ், நான் பயணம் பண்ண போறேன், எனக்கு ஏதாவது பயணத்துக்கு தேவையான ஒண்ணு சொல்லித்தாங்களே அப்படிங்கும் போது நபி அவர்கள் சொன்னார்கள், ஜவ்வதக்கல்லாஹ் பித்தக்வா, அல்லாஹ் உனக்கு தக்வாவை கொண்டு இந்த பயணத்தை நிரப்பமாக்குவானாக என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அடுத்து அந்த மனிதர் சொன்னார், ஜித்னி யா ரசூலல்லாஹ், இன்னும் கொஞ்சம் ஏதாவது சொல்லுங்களேன் அப்படிங்கும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், வஃபரல்லாஹு தம்பக, இந்த பயணத்தில் அல்லாஹ் உன்னுடைய பாவத்தை மன்னிப்பானாக என்று துஆ செய்தார். அடுத்து அந்த மனிதர் சொன்னார், ஜித்னி பி அபி அன்த வ உம்மி யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணமாவார்களாக, இன்னும் கொஞ்சம் சொல்லுங்க அப்படிங்கும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வயஸ்ஸர லக்கல் கைர ஹைதுமா குன்த, நீ எங்க இருந்தாலும் உன் காரியத்தை அல்லாஹ் இலகுவாக்குவானாக. சுப்ஹானல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதிரியான ஒரு பொதுநல விரும்பி உலகத்துல வேற யாருமே கிடையாது. எவ்வளவு அழகான துஆக்களை செய்திருக்கிறார்கள் பாருங்கள் கண்ணியமானவர்களே. அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து வந்த ஒரு அழகான ஒரு விஷயம், பிரயாணத்தினுடைய சமயத்தில் ரெண்டு ரக்காத் தொழுவது மட்டுமல்ல, பிரயாணம் புறப்படும் போது எந்த வாகனத்தில் நம்ம உட்கார்ந்து இருக்கிறோமோ அந்த வாகனம், அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல அந்த காலத்துல இருந்த வாகனத்தை பத்தி மட்டும் சொல்லல, வல் கைல வல் பிகால வல் ஹமீர லித்தர்கபூஹா வஸீனா வயஹ்லுகு மா லா தஅலமுன். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஞானத்தை பாருங்கள். அல்லாஹ் சொல்கிறான், குதிரையே கழுதையே கோவேறு கழுதையே ஒட்டகத்தை எல்லாம் உங்களுக்கு பிரயாணம் செய்வதற்காக படைத்திருக்கிறான். அது மட்டுமல்ல, இன்னும் சில வாகனங்களையும் படைக்க இருக்கிறான். அந்த காலத்துல பஸ்ஸை படைக்க போறேன், பிளைட்டை படைக்க போறேன் அப்படின்லாம் சொன்னா அவங்களுக்கு விளங்குமா? அல்லாஹ் சொல்கிறான், வயஹ்லுகு மா லா தஅலமூன், நீங்கள் அறிந்திராத பல விஷயங்களை அல்லாஹ் படைக்க இருக்கிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். எந்த வாகனமா இருந்தாலும் சரி, அது கப்பலா இருந்தாலும் சரி, பிளைட்டா இருந்தாலும் சரி, காரா இருந்தாலும் சரி, சைக்கிளா இருந்தாலும் சரி, எந்த வாகனமாக இருந்தாலும் நாம் ஓத வேண்டிய துஆ என்ன? சுப்ஹானல்லதி சக்கர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், சுப்ஹானக இன்னி ஸலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இந்த துஆ ஓதணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்த துஆ. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்துல ஒரு தடவை வாகனத்துல ஏறி உட்கார்றாங்க. அந்த நேரத்துல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக வேண்டி வாகனம் கொண்டு வரப்படுது, உட்கார்ந்துடுறாங்க. உட்கார்ந்து என்ன செஞ்சாங்க? சுபஹா அதாவது சுப்ஹானல்லதி சக்கர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா, இதை ஃபுல்லா ஓதுனாங்க. ஓதிட்டு என்ன செய்யறாங்க? இப்படி வானத்தை பார்த்து இப்படி சிரிச்சாங்க. உடனே அந்த பக்கத்துல இருந்த மனிதர் கேட்டாரு, எதுக்காக சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே போல வாகனத்திலே அமர்ந்து இந்த துஆவை ஓதிவிட்டு சிரித்தார்கள். யார சொல்லலாம் ஏன் சிரிச்சீங்க அப்படின்னு நான் கேட்டேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, அதாவது ஒரு மனிதர் வாகனத்தின் மீது அமர்ந்து அந்த வாகனம் என்னுடைய கைவசத்திலே இருக்கிறது என்ற தற்பெருமை இல்லாமல் அல்லாஹுதான் எனக்கு இந்த வாகனத்தை வசப்படுத்தி கொடுத்தான் என்ற நன்றி உணர்வோடு இந்த துவாவை ஓதும் போது அந்த அடியானை பார்த்து அல்லாஹ் சிரிக்கிறான். அந்த அல்லாஹினுடைய சிரிப்புக்கு பகரமாக நானும் அவனை பார்த்து சிரிக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த வாகனத்தின் மீது அமர்ந்து இந்த துவாவை ஓதிட்டு வானத்தை முன்னோக்கி சிரிக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அது மட்டுமல்ல அருமையான பெருமக்களே, இந்த பிரயாணத்திலே நபி அவர்கள் சொல்லித் தரக்கூடிய துவாக்கள் மிக மிக ஏராளம். நபி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஃபீ சஃபரினா ஹாதல் பிர்ர வத்தக்வா வ மினல் அமலி மா தர்லா. எங்களுடைய இந்த பிரயாணத்திலே இறைவா உனக்கு பொருத்தமான நற்காரியங்களை செய்வதற்கும் உன்னுடைய அச்சத்தோடு இருப்பதற்கும் எங்களுக்கு நீ தௌஃபீக் செய்வாயாக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் வஅஸாஇ ஸஃபர் வ கஆபத்தில் மன்தர் வ சூஇல் முன்கலபி ஃபில் மாலி வல் அஹ்லி வல் வலத். அல்லாஹும்ம நக்கினா மினல் ஹதாயா கமா யுனக்க ஸௌபுல் அப்யது மினத் தனஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார், இறைவா பிரயாணத்தினுடைய கெடுதிகளை விட்டும் திடுக்கம் நிறைந்த காட்சிகளை விட்டும் உன்னிடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் வஅஸாஇ ஸஃபர் வ கஆபத்தில் மன்தர் வ சூஇல் முன்கலபி ஃபில் மாலி வல் அஹ்லி வல் வலத். என்னுடைய பொருளாதாரம், என்னுடைய குடும்பம், என்னுடைய நிலைமை அனைத்திலும் மாற்றமான சூழ்நிலைகள் உண்டாகி விடாமல் எங்களை பாதுகாப்பாயாக. அல்லாஹும்ம சஹில் சஃபரனா ஹாதா வத்வி அன்னா புஅதா. இறைவா இந்த பயணத்தை எங்களுக்கு சுருக்கமாக்கி இலகுவாக்குவாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அருமையான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டாத வழிகளே அல்ல, எல்லா வழிகளும் இருக்கின்றன. எல்லா வழிகளையும் நாம் பின்பற்றி நடக்கும்போது நபி அவர்களை நம்ம நாம் முன்மாதிரியாக்கி நாம் செயல்படுகிறோம். அது மட்டுமல்ல, நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் அமலாக மாறுவது மட்டுமல்ல, பாதுகாப்பு நிறைந்ததாகவும் மாறுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உலகத்திலே பயணம் செய்யக்கூடிய எல்லா மக்களுக்கும் சிறந்த பாதுகாப்பை தருவானாக. இது மாதிரியான விபத்துகளை விட்டும் எல்லா மக்களையும், முஸ்லிம்களாக இருந்தாலும் முஸ்லிம் அல்லாத மக்களாக இருந்தாலும் எல்லா மக்களையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. விபத்திலே இறந்து போன அத்தனை மக்களுடைய குடும்பங்களுக்கும் மன ஆறுதலை, நிம்மதியை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தந்து அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.